Hello all, welcome to Dailyvlog channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு காமனான டீ கடையிலெல்லாம் கிடைக்கக்கூடிய ஆட்டுக்கால் கேக்கு தான். ஸோ இது ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு விதமாக சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஆன்லைனில் பார்க்குறப்போ டீ கடை கஜடா அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் இங்கே கோயம்புத்தூர், திருப்பூர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் கேக் அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ நானுமே இது வந்து ஃபஸ்ட் டைம் தான் செய்கிறேன். யூஸ்வலாக கடையில் வாங்கி சாப்பிட்ருவோம். ஸோ ஃபஸ்ட் டைம் செஞ்சப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அப்படியே நான் ரெசிபி ஷூட் பண்ணி வச்சுருந்தேன் ஆல்ரெடி. இப்போ நான் வந்து ஒரே ஒரு கப் மைதாவில் தான் இதை ட்ரை பண்ணேன். ஒரு கப் மைதா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தேவையான அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு குவார்ட்டர் கப்பு சுகர் எடுத்திருக்கேன். சுகர் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கணும் ஃபஸ்ட்டே. நம்ம சுகரை பவுட்ரு பண்ணுறப்ப கூடவே வந்து ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதுக்காக நம்ம ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏலக்காய் சேர்த்து தான் பொடிச்சிருக்கேன். இப்போ நான் பொடிச்சு வச்சுருக்கிற சுகரை வந்து ஒரு கப்பில் மாற்றிட்டு அதில் வந்து ஒரே ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சமாக தான் ட்ரை பண்ணேன். ஆனால் அதுவே பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு கிட்ட எனக்கு வந்துருந்துச்சு. So two to three days நம்ம வச்சே சாப்பிட்லாம், எதுவும் கெட்டெல்லாம் போகலை. இப்போ நம்ம இந்த சுகரும் அந்த எக்கும் இருக்கு இல்லையா, அது நல்ல ஒன் டே ஈவினிங் ஸ்நாக்காக கூட நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா ரொம்ப ஈஸியான ரெசிபி. அப்புறம் இன்க்ரீடியன்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். ரொம்ப நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு நம்ம செஞ்சிடலாம். இப்போ நான் இன்றைக்கி சொன்ன மாதிரி நான் ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன். இப்போ நல்லா இந்த மாதிரி அந்த சுகரும் எக்கும் நல்லா டிசால்வ் ஆகி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி போட்டுக்கணும். மைதாவோடவே நம்ம வந்து ஒரு கால் கப்பு ரவை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர் இருக்குது இல்லைங்களா, சாரி நம்மளோட பேக்கிங் சோடா, சோடா உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, யூஸ்வலாக நம்ம ஸ்வீட்ஸை செய்கிறப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம், அந்த ஸ்வீட் கரெக்டாக பேலன்ஸ் ஆகிறதுக்காக. அதனால் ஒரு பிஞ்ச் ஆஃப் உப்பு, அவ்வளோதான். இதில் வந்து நெய்யும் நான் சேர்த்து செஞ்சுருக்கேன்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நான் ரெண்டு மூணு வீடியோஸ்லாம் பார்த்து தான் இந்த ரெசிபி செஞ்சேன். ஒரு வீடியோவில் நெய் ஆட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, நம்ம ஸ்வீட் செய்கிறப்போ நெய் ஆட் பண்ணால் கண்டிப்பாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நானும் கொஞ்சம் வீட்டில் செஞ்ச நெய் இருக்குது, அதை சேர்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த எக்கோட கொஞ்சம் இது இருக்குது இல்லைங்களா, அதுலேயே வந்து நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண முடியாது. கொஞ்சம் தண்ணியை சேர்த்தா தான் அந்த. ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப தண்ணியாக கச்சாயத்துக்கெல்லாம் நம்ம செய்கிற பதம் தான் இதுக்கும் செய்யணும்.
இட்லி மாவு மாதிரி நம்ம தண்ணியை எடுத்து ஊ எண்ணெயில் ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து கொஞ்சம் நம்ம கையிலேயே எடுத்து எண்ணெயில் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் நம்ம வந்து இதை மாவை ரெடி பண்ண போகிறோம். அதனால தண்ணி வந்து நீங்கள் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் கப் நான் அந்த மெஷரிங் கப்லேயே எடுத்து ஊற்றினேன். அதனால் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஆனால் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுறப்ப பார்த்துக்கோங்க, நான் காமிச்ச கன்சிஸ்டன்சி இருக்குது இல்லைங்களா, அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எடுத்தோடனே ஃபுல்லாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. மாவு வந்து இப்படி தொட்டால் கையில் ஒட்டாத ஸ்டேஜுக்கு நம்ம வந்து மாவை ரெடி பண்ணிக்கணும்.
மாவு ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து.
கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஊற விட்டுறணும். ஏன்னா அப்போ தான் அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறி உங்களுக்கு செய்கிறப்போ சூப்பராக இருக்கும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தண்ணியில் டிப் பண்ணிட்டு இப்படி லைட்டாக கொஞ்சம் எடுத்து உருட்டி பார்த்திங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. ஸோ இப்படி எடுத்து நம்ம ஆயிலில் போடுற மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி தான் உங்களுக்கு மாவு இருக்கணும். அது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த பக்கம் நம்ம கடாயில் வந்து நான் இன்றைக்கி கடலை எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணுறேன். நீங்கள் ஆயில்லையும் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெய் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணணும். ரொம்ப எண்ணெய் அப்படியே ரொம்ப சூடாகக்கூடாது, ஏன்னா வெளியே வந்து கலர் டக்குன்னு வந்துடும். அதனால் கொஞ்சம் ஒரு மீடியம் சூடு இருக்கிறப்போ நம்ம போட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சிம்லேயும் வைக்காதீங்க, ஃபுல்லுலேயும் வைக்காமல் மீடியமாக வச்சு இதை ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம போடுறது வந்து கொஞ்சம் ஹெவியான பால், குட்டி குட்டி பால் கிடையாது, கொஞ்சம் பெரிய பெரிய பாலாக இருக்குது. அதனால் நம்ம ஆயிலில் போடுறப்ப பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் வேகணும். இந்த மைதா ரவா எல்லாம் இருக்கிறதுனால டக்குன்னு வெளியே கோல்டன் ப்ரௌன் உங்களுக்கு வந்துடும். ஆனால் உள்ள மாவு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் ஃப்ரை பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா அது போட்ட உடனே உப்பி மேலையெல்லாம் வராது. கொஞ்சம் நேரம் விட்டு அந்த கலர் அப்படியே மாறுற வரைக்கும் திருப்பி திருப்பி விட்டு நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டூ டேஸ் வரைக்கும் சாப்பிட்லாம். இப்போ இன்றைக்கி செஞ்சிங்கன்னா நாளைக்கு வரைக்கும் சாப்பிட்லாம். நாலு நாளைக்கு பார்த்துட்டு சாப்பிடுங்க. ஸோ ஒன் டூ டேஸ் இன்றைக்கும் நாளைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், எதுவும் கெட்டு போகாது. டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ டீ கடையில் வந்து இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சது வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, உள்ளுக்குள்ளெல்லாம் ரொம்ப ஃப்ளஃபியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வீட்லேயும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீப் வாட்சிங் my channel. Thank you.